என் அன்பு பிள்ளையே, இன்று உனக்கு ஏற்பட்ட விஷயங்களை அவமானம் என்று கருதாதே. உன் மனதில் கபடம் இல்லை. உன் மனதிற்கு தெரியும் யார் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று. அவர்களை உன் வாழ்வில் இருந்து சற்று நகர்த்தி வை. எதை வேண்டுமானாலும் பொறுத்து கொள்ளலாம், ஆனால் நம்பிக்கை துரோகத்தை மட்டும் பொறுத்து கொள்ள முடியாது குழந்தையே. அப்படி செய்த அவர்களை என் கையில் விட்டுவிடு. அவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் கற்றுத் தருகின்றேன். நீ எதையும் வெளியே காட்டாதே. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதித்தான். அதை மற்றவர்களுக்காக அதை செலவழிக்காதே. மதிப்பு மரியாதை மற்றவர்களுக்கு எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை நான் அவர்கள் மொழியில் புரியும்படி செய்து காண்பிப்பேன். நீ அழாதே. இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது என் மனதில் ஏற்பட்டதற்கு சமம் தங்கமே. அதை நான் எப்படி பந்தாடுகின்றேன் என்பதை மட்டும் நீ பார். நீயே புலம்புகிறா, நான் என்ன செய்தேன்? ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இவ்வளவு வலி? எல்லோரும் ஏன் என்னை வந்து காயப்படுத்துகின்றார்கள்? மற்றவர்கள் செய்த தவறு துரோகம் ஏன் சுற்றி இருப்பவர்களுக்கு தெரியவில்லை? அவர்கள் ஏன் என்னை குற்றவாளியாக பார்க்கிறார்கள்? அவர்கள் கண்களுக்கு தெரியவில்லையா எது உண்மை என்று புலம்புகிறாயே? ஆனால் அவர்களுக்கோ அதை அனுபவித்துத்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அவர்களுடைய விதி குழந்தையே. அதை நினைத்து கவலைப்படாதே. உன் வாழ்க்கை நீ வாழ்வதற்கு மற்றவர்களுக்காக யோசி, உதவி செய். மற்றவர்கள் கஷ்டத்தை நினைத்து வருந்து, மற்றவர்களுக்காக பிரார்த்தனை செய். ஆனால் உன் வாழ்க்கையை உனக்காக மட்டுமே நீ வாழ வேண்டும். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? என் குழந்தை வைரம். அதனால் தான் உன்னை ஒரு வடிவம் கொண்டு வருவதற்கு செதுக்குகின்றேன். உனக்கு துணையாக நான் இருப்பேன் குழந்தையே. கலங்காமல் தைரியத்தோடு இரு. விதைத்த விதை அதன் காலத்தில் மண் பிளந்து முளைப்பது போல் செய்த தவம் என்றாவது ஒரு நாள் சுடர்விட்டு பற்றி எரியும். அதுவரை சிவமே விதியென சிவமே கதியென பணிந்து காத்திருப்பதே பிறவியின் கடன். ஆயிரம் வருத்தங்களின் பாரத்தை நீக்கக்கூடியது ஒரே ஒரு இதய சிரிப்பாகும். இதற்கீடான பொருள் உலகத்தின் எந்த சந்தையிலும் இல்லை குழந்தையே. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, இலக்கில் கவனமாக இரு. பொய் பேசுபவருக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போது ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. இலக்கணம் படித்தவன் யோசித்து பேசுவான், தலைக்கணம் பிடித்தவன் யோசிக்காமல் பேசுவான். சாதிக்க துடிக்கும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையும் அதிகம், அவமானமும் அதிகம். ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் காலத்தாலும் வீழ்த்த முடியாத வரலாறு படைக்கின்றார்கள். கோடி பணம் நீ வைத்திருந்தாலும் நான் அழைக்காமல் நீ என்னை காண முடியாது குழந்தையே.
உன்னை அழைத்துவிட்டால் ஒரு ரூபாய் உன்னிடம் இல்லை என்றாலும் கூட உனக்கு தரிசனம் தராமல் என்னால் இருக்க முடியாது. எதிர்பார்ப்புகளே மனவேதனையின் வேர். ஒரு சின்ன கோபத்தினால் பேசிவிடும் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டும். எதிரில் இருப்பவரின் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் நிச்சயம் ஓர் இதயத்தை காயப்படுத்தும் குழந்தையே. மனிதனோ மதி வழியில், மதியோ விதி வழியில், விதியோ கர்ம வழியில், கர்மாவோ மனிதனின் கையில். அறிவாய், உணர்வாய், தெளிவாய். எந்த அளவு வலியை அனுபவிக்கின்றாயோ அந்த அளவு மிகப்பெரிய வளர்ச்சி அடைவாய். ஒருவரின் திறமை என்பது மற்றவரை காயப்படுத்தி சிரிப்பது அல்ல. தன்னுடைய காயத்தை மறைத்து கொண்டு மற்றவர்களை சிரிக்க வைப்பது தான் ஆகச் சிறந்த திறமை. ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிசும் பாராட்டும் இருக்கலாம். ஆனால் அவனுக்கு பின்னால் அவமானம், நிராகரிப்பு, தோல்விகள்தான் இருக்கும். கண்களை பார்த்து பேச பழகிக் கொள்ளுங்கள். வார்த்தைகளின் உண்மை தன்மையை கண்களால் மறைக்கவே முடியாது. சற்றென்று காட்டிக் கொடுத்துவிடும். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவது இல்லை. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உதவப்போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என நினைப்பான் என்று யோசிக்கின்றாய். செய்வதை துணிந்து செய். ஆனால் அது நன்மையாக மட்டுமே இருக்க வேண்டும். முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இரு. அப்பொழுதுதான் உன் வாழ்வில் வெற்றி நிச்சயம் குழந்தையே. நதி எப்படி நிற்காமல் எதையும் எதிர்பாராமல் ஓடிக்கொண்டே இருக்கின்றதோ அதேபோல் நீயும் வாழ்வில் அந்த நதியைப் போல ஓடிக்கொண்டே இரு. ஒரு நாள் வெற்றி உனக்காக ஓரிடத்தில் காத்திருக்கும் பெரிய கடலாக. உன் நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதியை இழந்து விடாதே. உன் உதவியை மனிதன் மறந்து போகலாம். ஆனால் ஒருபோதும் தெய்வம் மறப்பதில்லை குழந்தையே. உன் வேதனை பலரை சிரிக்க வைக்கலாம். ஆனால் உன் சிரிப்பு ஒருவரை கூட வேதனைப்படுத்தக் கூடாது. அன்பு குழந்தையே, புறக்கணிக்கப்படும் போது பொங்கி எழு, போற்றப்படும் போது பொறுமையாக இரு. எமது இரும்பு கரம் கொண்டு என்னை சரணடைந்தவர்களை நான் காப்பேன். யான் கூறிய வாக்கை காப்பாற்ற முடியவில்லை என்றால் எமது பிராணனை விட்டு காப்பாற்றுவேன். இதனை மனதில் இருத்திக்கொள். தற்போதைய கடன் சூழலில் மாட்டிக்கொண்டு தவிக்கின்றார். அதிலிருந்து நான் நிச்சயம் வெளியில் உன்னை கொண்டு வருவேன் குழந்தையே. அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை. என்னிடம் பூரண சரணாகதி அடைந்த பக்தன் மற்றும் அவனது குடும்பத்தினரை எல்லா பொறுப்பும் என் தெய்வீக தோள்களால் தாங்கப்படுகின்றது. எந்தவித தீங்கும் நேரும் என நினைக்கவும் அவசியம் இல்லை. யார் உனக்கு வலிகளை தந்தாலும் மருந்தாக நான் இருப்பேன் குழந்தையே. ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் சந்தித்துப் பார். வாழ்க்கையின் தத்துவம் மட்டுமல்ல, அறிவும் தானாகவே வளரும். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகின்றது. உன் வாழ்வில் மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது.
உன் கனவுகள் நிறைவேறும். நீ நினைப்பது நடக்கும். என்னை முழுமையாக அறிந்தவர்கள் நான் உதவவில்லை என்று வருந்த மாட்டார்கள். உருவம் வேறாக இருந்தாலும் உதவி என்னுடையதாகவே இருக்கும். கவலை வேண்டாம். கண்ணீரை துடை. கண்ணிமை போல் நான் காப்பேன். கலங்காமல் மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மாறப்போகின்றது. வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை நீ உணர ஆரம்பித்து விட்டால் ஆணவம் என்பது காணாமலேயே போய்விடும். இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்ல இருக்கின்றாய். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். உதவி செய்து பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனமிருப்பதில்லை. உதவி வாங்கி பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனமிருப்பதில்லை. எல்லாமே போய்விட்டதென கவலைப்படாதே. உன்னிடம் எவராலும் வெல்ல முடியாத உள்ளம் இருக்கின்றது. அதை வைத்து மகிழ்ச்சிக்குள். உன் நல்வாழ்விற்கான மாறுதலை நான் கொண்டு வருவேன். நீ நன்றாக வாழ்வாய். உன் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நிகழ்வுகளுக்கான மாறுதல்களை நான் கொண்டு வருவேன் தங்கமே. எதற்குமே பயப்படாதே. தைரியமாக இரு. நான் உனக்காக இருக்கின்றேன். உன் கண்ணீரை துடைத்து உன் வாழ்வில் விரைவில் ஒளியேற்றப் போகின்றேன். உனக்கான நேரம் வரும்போது உனக்கு தேவையானதை உன்னிடம் ஒப்படைத்து விடுவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அவர்களின் வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நான் சொல்வதை மட்டும் நீ கேள். உனக்கு வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உன்னை நான் பாதுகாப்பேன். செய்ய வேண்டிய காரியத்தை உடனடியாக செய்து முடி. என் துணை என்றும் இருக்கும். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த காரியம் எந்த தடங்களும் இல்லாமல் நன்றாக முடியும். என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. சாயியின் மீது அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட ஒருவனுக்கு வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். உறவுகள் உன்னோடு இருக்கும்போது கடவுளின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது கடவுளே உன்னோடு இருக்கின்றார் என்று நம்பிக்கையோடு இரு. நெஞ்சகத்தை திற, வஞ்சகத்தை மற, உள்ளத்தை திருத்து, உடலை வருத்து, நெஞ்சத்தை உருக்கி அன்பை பெருக்கு. ஆன்மா விழிக்கும், ஞானம் பிறக்கும். இறைவா இறைநிலை கதவும் திறக்கும். புகழ்ச்சியில் வளர்பவனுக்குத்தான் பிறர் துணை தேவை குழந்தையே. முயற்சியில் வளர்பவனுக்கு தன்னம்பிக்கையே துணை. கலங்காமல் இரு. தினம் தினம் உன் மனதை அழுத்தமாக அழுத்தும் ஒரு வலி இருப்பதை நான் அறிவேன் தங்கமே. அதில் இருந்து நிச்சயம் உன்னை விடுவித்து உன்னை பேர்வாழ்வு வாழ வைப்பேன். என் தங்கமே, ஆயிரம் பேரிடம் நீ உதவி கேட்டாலும் உனக்கு உதவப் போவது நான் மட்டுமே என்பதை புரிந்து கொள். கலங்காதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. இதில் வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை குழந்தையே. உன் வாழ்வில் அவர்கள் வருவதற்கு அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உனது பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே. எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பிறகு எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பு கூடத்தான். பசித்த வயிறு, பணமில்லா வாழ்க்கை, பொய்யான உறவுகள், இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கும் பாடத்தை யாராலும் கற்றுக் கொடுக்க முடியாது. முயற்சியை எப்போதும் கைவிடாதே. இன்றைய நாள் கடினமாக இருக்கலாம், நாளைய நாள் மிகவும் கடினமாக கூட இருக்கலாம். ஆனால் நாளைய மறுநாள் உன் வாழ்க்கையை மாற்றும் புதியதொரு விடியலாக கண்டிப்பாக மாறும். வாழ்க்கை எப்பொழுதும் சுலபமானதாக இருக்க வேண்டும் என எதிர்பார்ப்பதற்கு பதிலாக நீங்கள் தன்னைத்தானே வலிமையானவர்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இருக்கின்ற மலைகளில் எல்லாம் என்னை தேடுகின்ற நீ இமைகளுக்கு நடுவில் மட்டும் ஏன் தேட மறுக்கின்றாய் தங்கமே? உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். உன் மனமே எனது கோயில். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சிரித்துக்கொண்டே கடந்து செல். எல்லாம் ஒரு நாள் மாறும் என்ற நம்பிக்கையோடு இரு. நான் சிறந்தவன், என்னால் இதை செய்ய முடியும். இறைவன் எப்போதும் என்னுடன் தான் இருக்கின்றார். நான் ஒரு வெற்றியாளன். இந்த நாள் என்னுடைய நாள் என்று நேர்மறை எண்ணங்களை மனதிற்குள் வளர்த்துக்கொள். யாருடைய அறிவு பூர்த்தியாகி விடுமோ அவருடைய பேச்சு குறைந்துவிடும். சண்டையில் ஒருவர்தான் வெல்ல முடியும், ஆனால் சமாதானத்தில் இருவரும் வெல்ல முடியும். யாரும் யாருக்கும் சமம் கிடையாது, சமம் இல்லாதவரும் கிடையாது. ஒவ்வொருவரும் வெறுமனே அவரவரே, அவ்வளவுதான் குழந்தையே. ஓடுபவனுக்கு பல வழி உண்டு, ஆனால் அவனை துரத்தி செல்பவனுக்கு ஒரே ஒரு வழிதான். அவன் பின்னால் தான் ஓட வேண்டும். எனவே துரத்துபவனாக இருக்காதே, ஓடுபவனாக இரு. உன் கஷ்டத்திற்கு இன்று தான் கடைசி நாள் தங்கமே. இனி உனது வாழ்க்கையில் சூழ்நிலைகள் மாறப்போகின்றது. சிலரது வார்த்தைகளும் மாறப்போகின்றது. ஏன் பலரது முகங்களும் மாறப்போகின்றது. நான் உன்னுடன் இருப்பேன். பக்குவப்பட்ட மனம் எதையும் கடந்து போகின்றது. பாவப்பட்ட மனமும் அதையே எண்ணி வருந்துகின்றது. நம் முகம் கொஞ்சமாக சோகத்தில் வாடி போனாலும் எதையாவது பேசி எதையாவது செய்து நம்மை சந்தோஷப்படுத்த ஒரு இதயம் நமக்காக இருந்தாலே போதும். வாழும் வாழ்க்கை சொர்க்கமே. குடும்பம் என்பது கடவுள் நமக்காக பூமியில் ஏற்பாடு செய்திருக்கும் சொர்க்கம். அதை சொர்க்கமாக்குவதும் நரகமாக்குவதும் நம்முடைய செயல்களில் தான் இருக்கின்றது. நல்லவர்களாக இருந்தால் வாழ்ந்த பின் சொர்க்கம், நல்ல நண்பர்களோடு இருந்தால் வாழும் போதே சொர்க்கம்தான். நீ விரும்பும் வாழ்க்கை அமையப் போகின்றது குழந்தையே. உனக்கு அன்னையாக பாதுகாவலனாக நான் இருந்து உன்னை காப்பேன். நீ என்னை நினைக்கும் போது நான் உன்னை எப்படி மறப்பேன் தங்கமே? தனிமையில் ஆறுதல் கூற யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடன் உன்னுடன் எப்போதும் நேரடி தொடர்பில் உன் saiappa நான் இருக்கின்றேன். நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ இனிமேல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. நீ நல்ல முறையில் ஆற்றும் கடமைகள் எல்லாம் இறைவனது வங்கியில் உமது கணக்கில் வரவு வைக்கப்படும். ஆகவே நல்லதே செய், நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நீ எந்த திசையில் செல்கின்றாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என்னுடைய குழந்தையை காப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு?
உன்னை உன் லட்சியத்திற்கு கொண்டு செல்வேன். நீ என் கண்களை விட்டு ஒருபோதும் விலகுவதில்லை. என் மீது நம்பிக்கை வை தங்கமே. நீ இரவு நேரத்தில் கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை கண்டு கொண்டு தான் உன்னிடம் பேசுகின்றேன். நீ இப்படி அழுகின்ற அளவிற்கு எதுவும் நடந்துவிடவில்லை. உனக்கு தேவையில்லாததைத்தான் நான் அகற்றியுள்ளேன். இதைவிட சிறந்ததை நான் உனக்காக தேர்வு செய்து வைத்துள்ளேன். உன்னுடைய எதிர்கால தேவையை கருத்தில் கொண்டு நான் எடுத்த முடிவு இது. என்னை நினைத்துக்கொள். உன் தனிமையை நான் போக்குவேன். கலங்காமல் இரு குழந்தையே. விரைவில் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் நீர் வழிய எனது வருகைக்காக காத்திருப்பாய். உன் கடந்த காலத்தை விட உனது எதிர்காலம் சிறப்பாக இருக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.